Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 332வது நாமம் தொடங்கி 340வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் வாமநயனாயை நமக என்பதாகும். அழகான கண்களை உடையவள். வாமம் என்றால் அழகு, நயனம் என்றால் கண். நல்லன எல்லாம் தருவது அவள் கடைக்கண்கள். அருளாற்றலால் அக்கண்கள் அழகு பெற்று திகழ்கின்றன. நயனம் என்றால் அழைத்துச் செல்லுதல் என்றும் பொருள் உண்டு. அடியார்களை வாம மார்க்கத்திலும் அழைத்துச் செல்கிறாள். வினைகளின் பயனை அவரவர்களிடம் கொண்டு செல்பவள் என்ற பொருளிலும் வாமநயனா என்றனர். அழகிய கண்கள் பெற்ற சிவபெருமானை அங்கணான் என்று திருமுறைகள் போற்றுகின்றன. அம் என்றால் அழகிய என்று பொருள். கணான் என்றால் கண்களை உடையவன். அவனது இடப்பாகத்தில் உறைபவளும் அழகிய கண்களை பெற்றிருக்கிறாள். தொடரும் நாமம் ஓம் வாருணி மத விஹ்வலாயை நமக என்பதாகும். வாருணி மதுவால் ஏற்பட்ட மதத்தால் தளர்ந்து இருப்பவள். பேரிச்சம்பழத்தின் சாற்றினால் தயாரிக்கப்படும் ஒரு வகை பானம் வாருணி மது எனப்படும். அதனை பருகுவோர் தளர்ச்சியடைந்தது போல் காணப்படுவர். வாமாச்சார முறையில் வழிபடுவோர் அத்தகைய மதுவை நிவேதிக்கின்றனர். அதை பருகி தேவியும் தளர்ச்சியடைவதாக வாமாச்சார உபாசகர்கள் எண்ணுகிறார்கள். நமது உடலில் வாருணி என்ற நாடிக்காற்றின் ஆற்றலை பரவச் செய்வதாக யோக நூல்கள் கூறும். வாருணி நாடியின் வழியே காற்றின் ஆற்றலை நல்கி யோகியை தளராமல் காப்பவள் என்பது மற்றொரு பொருள். வாருணி மத் அவிஹ்வலா என்று பிரித்தும் பொருள் கொள்வர். வருணதேவனின் பெண் வாருணி தேவி ஆவாள். வாருணியின் கணவன் ஆதிசேஷன். அவனை வாருணிமான் என்பர். வாருணிமான் பூமியை தாங்குவதால் தளர்ச்சியடையாமல் காப்பவள் அம்பிகை. தைத்திரிய உபனிஷத்தில் வருணனால் சுட்டிக்காட்டப்பட்ட பிரம்ம வித்தையை கற்ற ஞானிகள் உலகை மறந்த நிலையில் இருப்பார்கள். அத்தகைய ஞானிகளை உடையவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் விஸ்வாதிகாயை நமக என்பதாகும். அனைத்திற்கும் மேம்பட்டவள். தன்னுள் அனைத்தையும் அடக்கியது விஸ்வம். இறைவனின் மிக பெரிய வடிவத்தை விஸ்வரூபம் என்பர்.
அதனை விராட் வடிவம் என்றும் கூறுவர். அம்பிகை அவை அனைத்தையும் விட மேம்பட்டவள், பெரியவள், பராசக்தி. உலகங்கள், அண்டங்கள், பேரண்டங்கள், அவற்றின் தொகுதிகள், அவற்றை ஆக்கி அழிக்கும் மூர்த்திகள் ஆகிய அனைவரிலும் மேம்பட்டவள். பெரிய நாயகி என்றும் பெரிய பாளையத்தம்மன் என்றும் மக்கள் அவரை போற்றுகின்றனர். தொடரும் நாமம் ஓம் வேதவேத்யாயை நமக என்பதாகும். மறைகளால் அறியத்தக்கவள், அனைத்துக்கும் மேலாக இருப்பவள். நம்மால் எப்படி அறிய முடியும்? அவளே தனது கருணையினால் வேதங்களின் வழியே தன்னை அறியச் செய்கிறாள். அதற்காகவே அவள் முதலில் வேதங்களை அருளினாள். அம்பிகை உறையும் ஸ்ரீநகரத்தின் 4 கோபுர வாயில்களாக 4 வேதங்களும் விளங்குவதாக ஸ்ரீநகர விமர்சனம் என்ற நூல் குறிப்பிடுகிறது. ரிக்வேதம் கிழக்கிலும், யஜுர்வேதம் தெற்கிலும், சாமவேதம் மேற்கிலும், அதர்வண வேதம் வடக்கிலும் ஸ்ரீநகரத்தின் கோபுர வாயில்களாக நிற்கின்றன. தமிழ் திருமுறைகளை அருளிய நால்வர் பெருமக்கள் தில்லையில் 4 கோபுரங்களின் வழியே நுழைந்தனர் என்ற வரலாறு இங்கு நாம் சிந்திப்பதற்குரியது. ஸ்ரீசக்கர வழிபாட்டு முறையில் குறிப்பிடப்படும் 4 வேத சக்திகளின் எண்ணிக்கை, தலைவியின் பெயர் ஆகியவற்றை நாம் இங்கே சிந்திப்போம். ரிக்வேதம் சுத்த வித்தை முதலான 24,000 சக்திகள் கொண்ட உன்மோதினி. யஜுர்வேதம் சௌபாகிய வித்யா முதலான 30,000 சக்திகள் போகினி என்று அழைக்கப்படுகிறாள். சாமவேதம் லோபமுத்ரா முதலான 2,000 சக்திகள் குஞ்சிகா என்று அழைக்கப்படுகிறாள். அதர்வண வேதம் துர்யாம்பா முதலான 2,000 சக்திகள் காளியாக போற்றப்படுகிறாள். ரிக்வேத சக்திகளை பூர்வாம்நாய தேவதைகள் என்றும், யஜுர்வேத சக்திகளை தட்சிணாம்நாய தேவதைகள் என்றும், சாமவேத சக்திகளை பশ্চিமாம்நாய தேவதைகள் என்றும், அதர்வண வேத சக்திகளை உத்தராம்நாய சக்திகள் என்றும் சிறப்பு பெயரிட்டு அழைப்பர். அவர்களால் அறிமுகப்படுத்தப்படும் அம்பிகையை வேத வேத்யா என்றனர். தொடரும் நாமம் ஓம் விந்தியாச்சல நிவாசின்யை நமக என்பதாகும். விந்திய மலையில் வசிப்பவள். விந்திய மலை சக்தி பீடங்களில் ஒன்று. வட இந்தியாவிற்கும் தென்னிந்தியாவிற்கும் நடுநாயகமாக திகழ்வது. அங்கு எழுந்தருளியிருந்து நம்மை காக்கிறாள். மகாமாயையின் அம்சமான நந்தாதேவி கிருஷ்ணாவதார காலத்தில் நந்தகோபரின் பெண்ணாக தோன்றி கம்சவதத்தை முன்னறிவிப்பு செய்தாள். பிறகு விந்திய மலையில் எழுந்தருளினாள்.
சும்பன் நிசும்பன் என்ற இரண்டு அரக்கர்களையும் அழித்தவள் நந்தாதேவி என்று தேவி மகாத்மியம் உரைக்கிறது. தொடரும் நாமம் ஓம் விதார்த்தியை நமக என்பதாகும். உலகத்தை தாங்குபவள், குழந்தையை கருவாக தாங்கி வெளிப்படுத்தி வளர்க்கும் தாயை தாத்ரி என்பர். அனைத்து உலகங்களையும் தாங்கி பெற்று வளர்க்கும் ஸ்ரீமாதாவாகிய அம்பிகை விதாத்ரி எனப்பட்டாள். உலகை படைக்கும் பொழுது ஈசனை விதாதா என்பர். அவனுடைய சக்தி விதாத்ரி எனப்பட்டாள். தாத்ரி என்றால் நெல்லி என்றும் பொருள் உண்டு. நெல்லி மரத்தை தலவிருட்சமாக கொண்ட சுவாமி மலையை தாத்ரிகிரி என்றும் குறிப்பிடுவர். நெல்லிக்கனி அமுதத்தன்மை பெற்றது. நெல்லிக்கனியின் சிறு துண்டை அளித்த பெண்ணுக்காக பொன்மழையை பெய்வித்தார் ஆதிசங்கரர். அதியமான் அளித்த நெல்லிக்கனி ஔவையாருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தது. அதுபோல் சிரஞ்சீவி தன்மையை அருளும் அம்பிகையை விதாத்ரி என்றனர். தொடரும் நாமம் ஓம் வேத ஜனன்யை நமக என்பதாகும். வேதங்களின் தாய், தன்னை மக்கள் அறிந்திட வேதங்களை தந்தாள். அனைத்தையும் ஆகூதியாக ஏற்றிடும் வேள்வி வடிவில் இருந்த விராட் புருஷனிடமிருந்து 4 வேதங்களும் தோன்றின என்று புருஷ சூக்தம் கூறுகிறது. அவனது வடிவில் இருந்தவளும் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் விஷ்ணு மாயாயை நமக என்பதாகும். கடவுளின் மாயாசக்தியாக இருப்பவள். எங்குமாய் யாவுமாய் எப்போதுமாய் நிற்பது விஷ்ணு என்பர். அதன் மாயாசக்தியாக இருக்கிறாள். இல்லாததை இருப்பது போல் காட்டுவது மாயை. அனைத்தும் பரம்பொருளே. அதனை அறியாமல் பல பொருட்களாக கருதி மயங்குகிறோம். ஞானிகள் அந்த மாயையிலிருந்து விடுபட்டு மகாமாயையின் அருளால் தெளிவு பெறுகின்றனர். திருமாலாகிய விஷ்ணுவுடன் கிருஷ்ணாவதார காலத்தில் தோன்றிய யோக மாயையை விஷ்ணுமாயா என்று கூறுகின்றனர். நிறைவாக வரும் நாமம் ஓம் விலாசின்யை நமக என்பதாகும். கேளிக்கைகளில் நாட்டம் உள்ளவள், உலக இயக்கத்தையே கேளிக்கையாகச் செய்து வருபவள். பிலம் என்பது விலம் என்று மாறிவரும். அந்த வகையில் சகசிராரமாகிய பிலத்தில் உறைபவள் என்றும் பொருளாகிறது.
சந்திரன் ஒளியில் அவளை கண்டேன், சரணமென்று புகுந்து கொண்டேன், இந்திரியங்களை வென்றுவிட்டேன், எனதனாசையை கொன்றுவிட்டேன், பயனென்னாமல் உழைக்கச் சொன்னாள், பக்தி செய்து பிழைக்கச் சொன்னாள், துயரிலாது என்னைச் செய்துவிட்டாள், துன்பம் என்பதை கொய்துவிட்டாள் என்ற மகாகவி பாரதியின் மகாசக்தி பாடலை கூறி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதன் பொருளையும் நன்கு சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 332வது நாமம் தொடங்கி 340வது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.